தலைப்பாக உன்னால் முடியும் என்ற தலைப்பிலே கவிஞர் பெருமக்கள் கவிதைகளை எழுதி வானொலியிலே கவிதைகளை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், வணக்கம்மா, நல்லா இருக்கோம். நீங்க?
ஆமாங்க ஐயா, நானும் நல்லா இருக்கேங்க ஐயா. சசிகலாம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அவங்களும் நல்லா இருக்கிறாங்க.
இன்றைய தலைப்பு உன்னால் முடியும். மண்ணுக்குள்ளே புதைத்த விதையும் ஒரு நாள் ஆலமரமாக முளைத்து வந்து சொல்லும் செய்தி. பிறந்த உடனே துள்ளி ஓடும் கன்றுக்குட்டி, ஒரு நாள் மட்டுமே வாழும் ஈசல் பூச்சி, செடியில் பூத்து ஒரு நாளில் உதிரும் பூக்கள், வெட்ட வெட்ட மீண்டும் வளரும் நகமும் முடியும். நமக்கு உரக்கச் சொல்லும் செய்தி உன்னால் முடியும். நமக்கு உரக்கச் சொல்லும் செய்தி உன்னால் முடியும். காலனிடம் வாதாடி தீர்க்க சுமங்கலியான சாவித்ரியும், தூணில் இருப்பார் கடவுள் என்ற பிரகலாதனும், மந்திரமலையால் கடலை கடைந்த தேவ அசுரர்களும், கடலுக்கடியில் இருந்து பூமி பந்தை மீட்ட வராகமும், மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற கீதையும், மீண்டும் தர்மமே வெல்லும் என்ற கீதையும் நம்மை ஊக்கப்படுத்திச் சொல்லும் உன்னால் முடியும். நம்மை ஊக்கப்படுத்திச் சொல்லும் உன்னால் முடியும். விமான ஓட்டிகளாய் வானில் பறக்கும் பெண்ணும், தசாவதானியாக வீட்டை நிர்வகிக்கும் மனைவியும், மங்காது மணம் பரப்பிக் கொண்டிருக்கும் மங்கையரும், சாதனை பல புரிய தடையில்லாது உழைக்கும் தாய்மையும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வழிகாட்டும் வஞ்சியரும் நமக்கு கற்றுத்தரும் பாடம் உன்னால் முடியும். நமக்கு கற்றுத்தரும் பாடம் உன்னால் முடியும். மண்ணை வெட்டி எடுத்தாலும் வளமாகும் பூமியும், குடைபிடித்தாலும் கொட்டித் தீர்க்கும் மழையும், மனதை குளிர்விக்க வீசும் இளந்தென்றலும், கதகதப்பை தரும் அக்கினி சுடரும், பரந்து விரிந்திருக்கும் ஆகாயமும் நமக்குச் சொல்லும் பாடம் உன்னால் முடியும். நமக்குச் சொல்லும் பாடம் உன்னால் முடியும். நம்பினால் நாளைய வாழ்வு நலமாய் விடியும். நம்பினால் நாளைய வாழ்வு நலமாய் விடியும். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆம், அவர் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் இணைந்திருந்தார்கள் அருமையான கவிதையோடு. ஆம், குறுகிய காலமே வாழும் உயிரினங்கள் இந்த உலகிலே பல பல, ஆனாலும் அவை வாழ்ந்துதான் மடிகின்றன. தர்மம் வெல்லும் கீதையும் சொன்னது உன்னால் முடியும் என்பது. அருமையான கவிதையம்மா.